இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சனிக்கு சூரியனுடைய பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ இருக்கின்ற போது அந்த நேரத்தில் சனியின் திசை அல்லது புத்தி நடைபெற்றால் உங்களுக்கு உறுதியாகவே பணப்புழக்கங்கள் அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பண வரவுகளை கண்டிப்பாக பார்க்க முடியும். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனோடு எட்டாம் அதிபதியான சூரியனோடு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயோடு சேர்க்கையோ பார்வை சேர்க்கையோ பெறக்கூடிய காலகட்டத்தில் சனியின் தசா புத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் கோச்சாரம் அதற்கு சாதகமாக இருந்தால் அந்த தருணங்களில் நீங்கள் அபரிவிதமான பணப்புழக்கங்களை கண்டிப்பாகவே பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக அனுபவிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் எல்லா விதங்களிலும் பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி நல்லபல வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். மகரம் லக்னம் மகரம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய முன்னோர்களை மூத்தோர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் பலம் பெற்றால் உங்களுடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் அவற்றால் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான பண வரவுகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானமும் கூட. உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள் போன்றவற்றை குறிக்கக்கூடியது ஐந்தாம் இடம். எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் பலமாக இருக்கிறது என்றால் உங்களுடைய மூத்தோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்கிறது என்று அர்த்தமாகும். உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாகும். மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பணவரவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் உழைக்காமலேயே பணவரவுகளை இனிதாக அபரிவிதமாக நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம். உங்களுக்கு திடீரென்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பெருந்தொகை உங்களுக்கு வருகிறது என்றால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பலமாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்திலேயே இருந்தாலும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தாலோ ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் இருந்தாலோ உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவுகள் என்பது சூரியனுடைய திசை அல்லது புத்தி நடந்தேறும்போது கண்டிப்பாக உண்டு. எட்டாம் அதிபதியான சூரியன் மகரம் லக்னம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பாராத பணவரவுகள் நிறைய பேருக்கு கண்டிப்பாக உண்டு.
எனவே மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமான ராஜ கிரகமான சூரியன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் இருந்தாலோ ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் இருந்தாலோ உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருந்தாலோ சூரியனுடைய தசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இருந்தால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இருந்தால் சுக்கிரனோடு பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் மற்றும் சூரியன் சனி இணைந்து இருந்தால் சுக்கிரனுடைய தசா புத்திகள் நடப்பில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை மகரம் லக்னம் மகரம் ராசியைச் சேர்ந்தவர்களான நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் எந்த இடத்தில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த கிரகத்துடைய தசா புத்தி நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தால் அவருடைய தசை அல்லது புத்தி நடைபெற்றால் உங்களுக்கு அதிக அளவிலான பணத்தன வசிய யோகத்தை மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்கள் உறுதியாகவே பார்க்க முடியும். மகரம் ராசி மகரம் லக்னக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு அவருடன் சூரியனோ சுக்கிரனோ சனியோ சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு செவ்வாயின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல பணவரவுகளை நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இரண்டாம் அதிபதியான சனியோ சுக்கிரனோ சூரியனோ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாகவே எண்ணற்ற அளவில் அளவு கடந்த பணப்புழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இரண்டாம் இடத்தை பார்த்தால் அல்லது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனோடு சூரியனோடு சனியோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தாலும் செவ்வாயின் தசை அல்லது புத்தி நடந்தேறக்கூடிய காலகட்டங்களில் நிறைந்த பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் அல்லது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தாலும் மிகப்பெரிய அளவிலான பண தன யோகங்களை மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்தவர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும்.
மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி, சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கங்களை கொடுக்க வல்லவர்கள். இந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் எந்த தருணங்களில் உங்களுக்கு நடைமுறைகளில் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரிய பணதனயோகங்களை பெற்று செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும். மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கும் போது அல்லது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அல்லது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வலம் வரும்போது அல்லது கோச்சாரத்தில் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டிருக்கும் போதும் உங்களுக்கு கண்டிப்பாகவே பணப்புழக்கம் என்பது உங்களை அதுவாகவே தானாக தேடி வரும். சுக்கிரன் மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனும் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் அல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் அவருடைய திசை அல்லது புத்தி நடைபெற்றால் உங்களுக்கு கண்டிப்பாகவே அபரிவிதமான பணவரவுகள் உண்டு. கோச்சாரத்தில் சூரியனும் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான பணவரவுகளை நீங்கள் நிறைந்து பெற முடியும். செவ்வாயும் கோச்சாரத்தில் மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் இடத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் நிறைந்த பணவரவுகளை கண்டிப்பாக பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு குருவின் பார்வையோ குருவின் சேர்க்கையோ இருந்தால் இந்த பலன்கள் பணவரவுகள் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருந்து கொண்டு அவருடன் குரு இருந்தாலோ அல்லது குருவின் பார்வை இருந்தாலோ சனியின் திசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பிரம்மாண்டமான பணப்புழக்கங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜோதிடத்தில் நான்கு ஸ்தானங்கள் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பண பலம் பொருந்திய ஸ்தானங்களாக அமைந்துள்ளது என்று கருதப்படுகிறது. அதாவது மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம். மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி, ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியான சுக்கிரன், எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியான சூரியன், பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு பணப்புழக்கங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஆகும்.
இந்த நான்கு கிரகங்களுடைய தசையோ புத்தியோ நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அளவற்ற பணம் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு சனி சுக்கிரன் சூரியன் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டு அவர்களுடைய தசா புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு பணப்புழக்கங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூல திரிகோணத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது சனியோடு சுக்கிரனோ செவ்வாயோ சூரியனோ இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு உறுதியாகவே சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கால புருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடியது மகரம் ராசி. மகரம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணமாக உள்ள சனி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாகங்களும் திருவோணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாகங்களும் இந்த மகரம் ராசிக்குள் வரும். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பயணத்தை விரும்பக்கூடியவர்கள். வெளிநாடு வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சகலகலா வல்லவர்களாக எல்லா தொழில்களிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள். மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்தவர்களான நீங்கள் தான் உழைப்பையே அதிகம் நம்பி வாழக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் சொந்த தொழிலில் பிரகாசிப்பீர்கள். ஒரு ஒரு ஆண்களுக்கும் பின்னால் ஒரு பெண் உறுதுணையாக இருக்கிறார் என்றால் அது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தான் பொருந்தும். மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நன்மைகளும் பிரகாசங்களும் உண்டு. மகரம் ராசிக்காரர்கள் குறுக்கு வழி குருட்டு அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டீர்கள். தொழிலை மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மகரம் ராசிக்காரர்கள்தான். இப்படிப்பட்ட நீங்கள் இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள நான்கு கிரகங்கள் நான்கு ஸ்தானங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை நன்கு தெரிந்து கொண்டு நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டு பணக்காரர்களாக மாறி மகிழ்ச்சியுடன் பணக்கார வாழ்க்கையை இனிதாக வாழ வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.